இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் ராதாகிருஷ்ணன் ஐயா, ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் இந்த ஆயுளோடு வாழ வேண்டும், அவருடைய சந்ததியினரும் நிறைந்த ஒரு
தாசே எங்க இருக்க? கவரேஜ் பண்ணிக்க. மைக் இல்லையா?
ஐக்கு ரெடி பண்ணலைங்க.
இந்த மண்ணுலகில் வாழ வேண்டும் என்று வாழ்த்து.
இந்த கோயிலில் தான்
அதுபோல உயிர்களும் பயிர்களும் தழைக்க வேண்டுமானால் காற்றானது தேவை.
சத்தமில்லைங்க.
அதனால் அந்த வாயுவுக்கு நாம் பூசையானது செய்து அதன் பின்னால் என்றும் குபேர சம்பத்தாக வாழ வேண்டும். அதனால வாசி தீரவே காசு நல்குவீர் மாசிமிழலையில் ஏசவில்லையே என்று ஞானசம்பந்த பெருமான் கருதுகிறார்.
பி
அப்படி விடத்திலே வாயு பகவானை கொண்டு நாம் குபேரலிங்கத்திற்கு பூசை செய்து அதன் பொருட்டாக இறைவன் திருவருளாக கொண்டு அருள் செய்ய இந்திரலிங்கம் மேலே தொடங்கி ஈசானம் என்று சொல்லக்கூடிய இடுகாட்டிலும் சுடுகாட்டிலும் இருப்பதாக ஒரு வரலாறு.
ஆசம்பே இந்த சாமியார் பின்னாடி நிக்கிறாருல, அவரை கூப்பிடு. பின்னாடி ஒருத்தர் முண்டாசுக்காரர், அவர் கூப்பிடு.
ஒரு குழந்தையானது கருவிலே மையத்தில் தொடங்கி முடிவிலே நாம் எங்கு நிறைவாகிறோம் என்றால் இடுகாட்டிலும் சுடுகாட்டிலும் தான். அதனால் பெருமானுடைய பெருங்கருணை சாணத்தியமாக அங்கத்தான் உற்றாரும் உயர்ந்தாரும் உயர்த்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் ஒரே சமமாக இருக்கக்கூடிய இடம் நமக்கு அந்த ஈசான லிங்கம் என்கின்ற லிங்கம்.
வாங்க, உங்களை கூப்பிட்டு வாங்க.
அதை